ஒரே காரணம் ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்ன்றதுக்காக வந்து அங்கே இருக்க நாயுடு பிற்படுத்தப்பட்ட வகை சாதி இந்துக்கள் என்ன பண்றாங்க, அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு கட்சி தலைவராக என்ன பண்ணணும் அப்படின்னா நான் சொல்றதை கேட்கணும்னு. ஆனால் அவர் அதில் வந்து இல்லை. நீங்கள் அந்த சமீபத்தில் நடந்த அந்த காம்ப்ரமைஸ் மீட்டிங்ல கூட பார்த்தீங்கன்னா vaiko வலியை வந்து கையை பிடிச்சி இழுப்பாரு, அவர் கையை கூட பிடிக்க மாட்டார், கையில் ஃபோன் வச்சுட்டு இருப்பாருங்க durai vaiko. அப்போ அவங்களுக்குள்ள அந்த பிணக்கம் கிடையாது.
வணக்கம், நான் nainar nagendran பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
திமுகவாச்சும் வந்து நான் திராவிட கொள்கைக்கு எதிராக வந்து இவங்களோட சித்தாந்தம் இருக்குன்னு அப்படின்னு சொல்ல முடியும். மதிமுக அப்படி ஒன்று எதுவுமே கிடையாது. அவங்க அதிமுகலையும் பயணிப்பாங்க, பாஜகலையும் பயணிப்பாங்க. அதில் பலியாடா இருக்கிறது இத்தனை ஆண்டு காலம் உழைத்த தொண்டர்கள் மட்டும்தான். இப்போ பழனிசாமின்னு சொல்லிட்டு அவர் பேர்லேயும் முருகர் இது வச்சிருக்காருல்ல, அவர் நினைச்சா போலாம், யாரும் தடுக்க போறது கிடையாது. இத்தனைக்கும் கூட்டணியில வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க இவங்க, அவர் தலைமையில தான் வந்து ஆட்சி அமைப்பெல்லாம் சொல்றாங்க. அவர் நினைச்சா போலாம், ஆனால் போக மாட்டாரு.
கால் வலிக்குதுன்னு சொன்னார்ல, முட்டு வலிக்குது.
ஏன்னா இது மதவாதம் தெரியும் அவருக்கு, நீ வந்து சாயம் பூசுவோன்னு தெரியும்.
இப்போ அன்புமணி அவர்கள் சொல்லும்போது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான பிளவுக்கு வந்து திமுக தான் காரணம் அப்படின்றாரு. ramadoss அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
சொல்ல முடியாது. இஸ்ரேல் பிரச்சனை கூட காரணமா இருக்கலாம், இவங்க பிரச்சனை.
ramadoss அன்புமணி
ஆமா, ramadoss அன்புமணி போரால கூட வந்து இவர் ஈரான் பக்கமோ ramadoss வந்து இஸ்ரேல் பக்கமோ நின்று வந்து போர் புரியலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் vaiko அவருக்கு ஏற்கனவே மாநிலவை உறுப்பினர் தரலை அப்படின்ற அடிப்படையிலேயே கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தி இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் ஏற்கனவே எல்முருகன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க கடந்த காலங்களில் எங்களோடு கூட்டணியில் இருந்தவங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்.
இருந்தவங்க
இப்போ இந்த நிலையில் மதிமுகக்குள் பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்க மாதிரிலாம் செய்திகள் வெளியே வருது. மதிமுக பாஜக கூட்டணி, அது அதிமுக பாஜக கூட்டணி போயிடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. thirumavalavan போன்றவர்கள் அது இப்படியெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, அதையெல்லாம் நான் அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போகிறாரு. மதிமுக திமுக கூட்டணிந்து வெளியே வருவதற்கான சமிக்கைகள்லாம் இருக்கா?
இல்லை, வாய்ப்புகள் அதிகம் இருக்குல்ல. இவருக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் வந்து மறுக்கிறாங்க. ரெண்டாவது, போட்டியிட்டால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் நீங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. ஏறக்குறைய மதிமுகன்ற கட்சியே வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு இவங்களோட டிமாண்ட் நாங்கள் பொம்பரை சின்னத்திலே வந்து போட்டியிடணுன்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு எம்பியாக இருக்காரே தவிர இவருக்கான பவர்ன்றது வந்து எதுவுமே கிடையாது. கட்சியோட ஒரே முகமாக இருக்கிறது vaiko தான். அவர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் வந்து இருக்கணுங்கிறதுக்கு வந்து மாநிலங்களவைக்கு போகணும், அதுவுமே வந்து முடக்கப்பட்டுடுச்சு. அப்போ இவங்களோட பார்வை என்னவா இருக்குன்னா, இங்கே 4 எம்எல்ஏ நம்ம ஜெயிச்சாலுமே கூட ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு எம்பி பதவியில் கேபினெட் மினிஸ்டர் நம்மளுக்கு கிடைச்சி அங்கே ஒரு 4 சீட்டு ஒரு 4 எம்எல்ஏ இருந்தால் நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ 6 சீட்டு தராங்கன்னே வச்சுக்கோ. கடந்த முறை 6 தராங்க, இப்போ இந்த முறையும் 6 தராங்கன்னே வச்சுக்கிறோம். இப்போ 6ன்னா கூட ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள கட்சியாக திமுகவை தான் பல்வேறு கருத்து கணிப்புகளையும் நாம் பார்க்குறோம். திமுக போனால் அது வந்து எம்எல்ஏ 6 கொடுத்தாலும் 4 நாளும் எம்எல்ஏ. ஆனால் எதிர்கட்சிகள் அப்படின்னா இப்போ பாமகலாம் அதிகமான சீட்டுகள் பெற்றாங்க அதிமுகவில் கடந்த முறை. ஆனால் பெருசாக பெரிய அளவில் வந்து சீட்டுகள்லாம் வாங்க முடியலல்ல, ஒரு வின்னிங்காக போக முடியல பாஜக கூட்டணியில் இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது ஒரு வின்னிங் பாசிபிலிட்டி எங்கே இருக்கோ அந்த பக்கம் தானே நிற்கணும்னு நினைப்பாங்க.
இல்லை, அது சரிதான். ஆனால் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் என்னவா இருக்காங்க நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ வந்து மதிமுகவில் நீங்கள் 4 எம்எல்ஏவே ஜெயிச்சா கூட 4 எம்எல்ஏ பேர் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல முடியாது அவங்க என்னவா இருக்காங்கன்னு தெரியாது. பாமகவில் ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் பேர் வந்து நமக்கு வந்து தெரியாது. அப்போ இவங்களோட திட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே இவங்க இப்போ கடந்த காலங்கள்லேயே வந்து மதிமுகவுக்கு வந்து அணி தாவறதோ இல்லை வந்து புதிய கூட்டணியில் சேர்றதோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இப்போ சாதாரணமான விஷயம். அதை வந்து அவங்க பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
எந்த ஜெயலலிதாவுக்கு எதிராக 1600 கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் மேற்கொண்டு போராட்டம் நடத்தினாரோ அதே ஜெயலலிதா கூட வர வழியே சமரசமானவர் தானே. நீங்கள் அதெல்லாம் வந்து வைகோக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இன்னைக்கு நினைச்சா அவர் வந்து மாறிடுவார்.
ம்
2004 ஒரு டஃப் இது இருக்குங்க. இவர் எப்படியாவது வந்து திமுக கூட்டணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த நிலை இருக்கும்போது நான் அம்மா கிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த கூட்டணியில் போய் சேர்ந்துடுறாருங்க. அப்போ அவர் மாறுறதோ இல்லை இன்னைக்கு அவரோட மகனோட நீட்சியை பார்ப்பார் இல்லைங்களா, அவருக்கு என்னவா அவங்க மகன் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு vaiko வந்து ஏறக்குறைய வந்து 80 வயசு வந்து நெருங்கிட்டாருங்க. அப்போ அடுத்து இருக்கிறது அவங்க மகன் தான். அவர் தலைமையில தான் வந்து கட்சி பொறுப்பை ஒப்படைக்க போறாரு. ஒரு போகும்போது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக விட்டுட்டு போகணும்னு தான் நினைக்கிறாரு. இன்னைக்கு அவர் எம்பியா இருக்காரு. vaiko மறைவுக்கு பிறகு திருப்பி அவருக்கு எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்றது வந்து நிச்சயம் கிடையாது. ஏன்னா கட்சிக்குள்ளேயே பல பிளவுகள் இருக்கு. மல்லை சத்யா வந்து ஒரு பக்கம் வந்து அவர் ஒரு அவரை ஏற்றுக்காத ஒரு கும்பல் வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கு. ஒரே காரணம் அவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்ன்றதுக்காக வந்து அங்கே இருக்க நாயுடு பிற்படுத்தப்பட்ட வகை சாதி இந்துக்கள் என்ன பண்றாங்க, அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு கட்சி தலைவராக என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர் தான் துணை பொதுச் செயலாளர், நீங்க தான் வந்து இதுக்கு வந்து அவர் நான் சொல்றதை கேட்கணும்னு. ஆனால் அவர் அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு. மகனுக்கு தானே வந்து இது கொடுக்குறாரு. ஏறக்குறைய 35 ஆண்டுகளாக வந்து அந்த கட்சிக்காக உழைச்சவர் அவர். ஒரே ஒரு எம்பி சீட்டு கொடுக்கும்போது நீங்க யாருக்கு கொடுக்கணும் அந்த எம்பி சீட்டை? கட்சிக்காக உழைச்சவருக்கு தான் நீங்க கொடுக்கணும். அதை தவிர்த்துட்டு யாருக்கு கொடுத்துருக்காருங்க? அப்ப அதுலயே வந்து முடிஞ்சிச்சு இல்லைங்களா?
ம்
ரெண்டாவது ஒரு வேளை இவங்க கட்சியை விட்டு போனாலும் கூட திமுகல வந்து மல்லை சத்யாவுக்கு வந்து சீட்டு இருக்கு.
ம்
திமுக வந்து அவங்கள வந்து அழகா வந்து கையில் எடுத்துருவாங்க. அந்த அந்த அப்படியான ஒரு சூழ்நிலை தான் வந்து உள்ள வந்து நடந்துட்டு இருக்கு கட்சிக்குள்ளேயே.
ம் மல்லை சத்யா எப்போ வேணாலும் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க 35 வருஷமா கட்சியில இருந்து ஒரு எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ ஆகாம கடைசி நேரத்தில் ஒரு வாய்ப்பு, வெற்றி பிரகாசமா இருக்க வாய்ப்பு அது. அந்த சீட்டு நின்னா வந்து அவர் ஜெயிச்சிருவார். அப்ப அந்த சீட்டை வந்து நேரடியாக எடுத்துட்டு போயிட்டு மகனுக்கு கொடுத்துட்டு, அதாவது எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக வந்து ஸ்டாலின் எதிர்த்து வந்து வெளியே வந்த vaiko அவரோட மகனுக்கே அந்த சீட்டை கொடுக்கும்போது அப்புறம் என்ன இருக்கு? கட்சிக்காக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமா உழைச்சவர், அதிகமா பாடுபட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க அடுத்த முகமா யாரை சொல்ல முடியும்? நீங்க மல்லை சத்யா தான் சொல்ல முடியும்.
vaiko அடுத்து மல்லை சத்யா தான்.
அப்ப நீங்க யாருக்கு கொடுத்துருக்கணும் அதை?
அவருக்கு தானே கொடுத்துருக்கணும்.
வந்தியத்தேவன் அந்த மாதிரியாவது கொடுத்துருக்கணும்.
புரியுதுங்களா? எதுவுமே இல்லாம அத்தனை வருஷம் கட்சிக்காக உழைச்சி பாடுபட்டு அவருக்கு ஆஃபர் இல்லாம இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இத்தனை ஆண்டு காலத்துல வேற கட்சி அவரை இன்வைட் பண்ணாம இருந்திருப்பாங்களா?
விடுதலை சிறுத்தைகள் மாதிரிலாம் பேச்சுக்கள் ஓடிட்டு இருந்துச்சு.
எத்தனையோ கட்சிகள் அவருக்கு நேரடியாக வந்து துணை பொதுச் செயலாளர் படம் இல்லை கட்சிக்குள்ள வாங்க நேரடியாக எம்எல்ஏ வந்து நீங்க மினிஸ்டர் ஆகணுன்ற வாய்ப்பெல்லாம் அவருக்கு கிடைச்சது. ஆனா வைகோங்கிற ஒற்றை நபர் மேல அவர் வைத்த நம்பிக்கையை வந்து vaiko இந்த தேர்தலில் சிதைச்சிட்டாருல. அப்ப அங்க ஒரு பிளவு ஏற்பட்டுச்சுல. நீங்க அந்த சமீபத்தில் நடந்த அந்த காம்ப்ரமைஸ் மீட்டிங்ல கூட பாத்தீங்கன்னா vaiko வலிய வந்து கையை பிடிச்சி இழுப்பாரு, ஒரு கையை கூட பிடிக்க மாட்டாரு, கையில போன் வச்சுட்டு இருப்பாருங்க durai vaiko. அப்ப அவங்களுக்குள்ள அந்த பிணக்கம் கிடையாது. அவங்க வந்து சாதியா வந்து அவங்க வந்து கட்டமைச்சிருக்காங்க. இப்ப திருமா நீங்க பேசும்போது வந்து புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் பத்தி பேசுற மாதிரி இந்த கட்சியில இப்ப யார் பேசுறா? நீங்க மதிமுக இருக்கிற மொத்தமா இருக்கிற சமூகத்தை கட்சியே கிடையாது. இப்ப இருக்கிற நிர்வாகிகள் நீங்க எடுத்துட்டு பாருங்க, எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகம் பேர் இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து இவரை கார்னர் பண்றாங்க. அப்போ vaiko வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. சொந்த கட்சிக்காக, சொந்த சாதிக்காக, சொந்த சாதி நலனுக்காக இத்தனை வருஷம் கட்சியில உழைச்சாரு இல்லையா, இவரை ஓரம் கட்டிட்டு சொந்த மகனுக்கே வந்து சீட்டு கொடுக்குறாரு. அப்ப அந்த பிளவை வந்து நிச்சயம் அடுத்த கட்சி வந்து பயன்படுத்தும்,
இல்லை, இப்போ vaiko வை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாஜக எதிர்ப்பு தொடர்ந்து பேசிட்டு வர்றார். நீங்கள் சொல்ற மாதிரி கடந்த காலங்களில் மாற்றங்கள்லாம் இருந்திருக்குது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பாஜக அப்படி அப்ரோச் செய்தா மதிமுக?
நிச்சயம் செய்வாங்க, செஞ்சுட்டாங்க அவங்க. அதெல்லாம் செய்யாமலாம் கிடையாது. அதாவது நீங்க சொல்றீங்களா இங்க வந்து கண்டிப்பா வின்னிங் இது இருக்கு, அங்க போனா என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்க வின்னிங் இதுல ஒரு ஒரு செங்கலா உருவிட்டே இருந்தா என்ன பண்ணுவாங்க? இப்ப சமீபங்கள்ல வந்து இது பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமா வந்து விடுதலை சிறுத்தைகளும் வாயை திறக்கல, 2 கம்யூனிஸ்டுகளும் வாயை திறக்கல. நீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து ப்ராம்ப்டா நீங்க சொல்ல முடியும் dmk தான் வந்து வின்னிங்னு சொல்லிட்டு.
ம்
வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிற ஒரே கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க dmk தான் சொல்லலாம். நம்ம எல்லாரையும் புறந்தள்ளிட்டோம். ஆனா இன்னைக்கு இருக்க சூழல்ல பாருங்க, கம்யூனிஸ்டுகள் வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப வந்து எனக்கு வந்து ஓப்பன் கால் இருக்குங்கிறத வந்து டிக்ளேர் பண்றாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு கட்சியோட இணையமைச்சர் வந்து நேரடியாக வந்து ஒரு கல்லையே நாங்கள் உருவிட்டோம் அப்படிங்கிறாருங்க. திமுக வந்து ஒரு கல்லை நாங்கள் உருவிட்டோம்ன்றாங்க. அப்ப நிச்சயமில்லாத தகவலுக்கு வந்து இவங்க சொல்ல மாட்டாங்கல்ல, இது நிச்சயப்படுத்திட்டாங்க.
ம்
என்னன்னா vaiko க்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நான் சாராதமா வந்து அவர் வந்து தாவிட்டு போயிட்டே இருப்பார்.
ம்
கருணாநிதியை விமர்சித்ததை விட யாருமே வந்து vaiko மீறி யாருமே வந்து விமர்சிச்சிருக்க முடியாது. ஈழ போராட்டத்துக்கு பிறகு வந்து கருணாநிதியை வந்து அவர் விமர்சனத்தெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் திமுக வந்து vaiko முகத்துல கூட முழிக்க மாட்டாங்க.
ம் ம் சாதிக் பாட்சா கொலையை பற்றி பேசினதாக இருக்கட்டும்.
புரியுதுங்களா? அப்ப அவருக்கும் வந்து தெரியும், நமக்கு வந்து அந்த அரசியல்ன்றது சமகால நிகழ்வு தான். அந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம வந்து என்ன எதிர்வினை ஆற்றுறோன்றது தான். கடந்த கால வரலாறுகள் எல்லாத்தையும் வந்து மக்கள் வந்து மறந்துடுவாங்க. இப்போ என்ன நடக்குது, இந்த நேரத்துக்கு வந்து நம்ம என்னவா இருக்க முடியுன்றதை பார்ப்போம். ரெண்டாவது, கொள்கை எதிரியா அப்படியான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. மோடி என்னோட நெருங்கிய நண்பர்லாம் வைக்க சொல்லுவார், இப்பயும் சொல்லுவார். வாஜ்பாய் என்னோட நெருங்கிய நண்பர்னு சொல்லுவார். அப்ப கொள்கை எதிரின்னு எதுனா இருக்கு?
ம்
கொள்கை முரண்னு ஒன்றும் கிடையாதுல்ல.
ம்
திமுக வாச்சும் வந்து நான் திராவிட கொள்கைக்கு எதிராக வந்து இவங்களோட சித்தாந்தம் இருக்குன்னு அப்படின்னு சொல்ல முடியும். மதிமுக அப்படி ஒன்று எதுவுமே கிடையாது.
ம்
அவங்க அதிமுகலையும் பயணிப்பாங்க, பாஜகலையும் பயணிப்பாங்க. அதுல பலியாடா இருக்கிறது இத்தனை ஆண்டு காலம் உழைத்த தொண்டர்கள் மட்டும்தான்.
இப்போ இன்னொரு பக்கம் murugan maanadu இப்போ நடத்த இருக்கிறாங்க. இப்போ முருகன் மாநாடுக்கு வந்து ஒரு பக்கம் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இது வந்து ஒரு கலவரத்துக்கான இது வந்து பக்தி கிடையாது, கலவரத்துக்கான யுத்தி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ murugan maanadu சைட் பை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் திமுக கீழடி விஷயத்த பாஜக இந்த விஷயத்தில் புறக்கணிச்சிருச்சு, தமிழ்நாட்டை புறக்கணிச்சுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு போராட்டங்கள் செய்கிறாங்க. நேற்று டாக்டர் எழிலன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, சட்டமன்ற உறுப்பினர். இப்போ முருகன் மாநாட்டுக்கு எதிராக திமுக கீழடி விஷயத்தை கையில் எடுக்கிறாங்களா?
பண்ணி தானே ஆகணும்.
ம்
பிரைம் ஃபோக்கஸ் அங்கே போகக்கூடாதுல்ல. ஏங்க, திமுக எல்லா இடத்துலையும் அவங்க தாங்க முன்னாடி இருப்பாங்க. இதில் வந்து சாவு வீட்டில் வந்து அவங்க தான் பிணமாக இருக்கணும், இதில் வந்து மேடையில் வந்து அவங்க தான் வந்து மாப்பிள்ளையாக இருக்கணும். அதில் வந்து நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கோல் போடுறீங்களோ அது எதிர்கொள்வங்க அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. அவங்க அதில் வந்து சர்வசாதாரணமாக வந்து டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போகிற தன்மை இருக்குது. இன்றைக்கி முருகன் மாநாடு பெருசாக, கீழடி இது பெருசான்னு சொல்லிட்டு இத்தனை ஆண்டு காலம் ஏன் கீழடிக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணல திமுக? அமைச்சது கலைஞருங்க, அந்த தொல்லியல் துறை அமைச்சது வந்து கலைஞருங்க. இத்தனை ஆண்டு காலமாக ஏன் கீழடியை பற்றி உங்களுக்கு தெரியவே இல்லை? நீங்கள் அமைச்சரில் இருக்கும்போது கூட வந்து பெரிய அளவில் நீங்கள் என்ன நிதி உதவி பண்ணீங்க நீங்கள் தொல்லியல் துறைக்கு? ஏன் இத்தனை ஆண்டு காலம் பண்ணாமல் இன்னைக்கு குறிப்பாக வந்து murugan maanadu நடக்கும் போது உங்களுக்கு இவ்வளோ தமிழ் ஆர்வமும் தமிழில் இருக்கிற இந்த தொல்லியல் சார்ந்த விஷயங்களும் இப்போ எப்படி உங்கள் ஞானத்துக்கு திடீர்னு எப்படி வந்துடுச்சு உங்களுக்கு?
ம் ம்
அதான் சொல்றேன், இவங்களுக்கு எதிர் அரசியல் ஒன்று பண்ணணும், இதை மறைக்கிறதுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணணும். அதே நேரத்தில் பாஜக நடத்துறது நல்ல மாநாடும் கிடையாது.
ம் ம்
நம்ம இவங்க வந்து எதிர்க்கிறாங்க, இது அரசியலுங்கிறத தவிர்த்து பாஜக இந்த நடத்துகிற முருகர் மாநாடு இருக்கு இல்லைங்க, இது வந்து முருகர் மேலே இருக்க பக்தியால் நடக்கிற மாநாடும் கிடையாது. அதையே நம்ம பதிவு பண்ணணும்.
ம்
எப்படியாவது ஏதாவது ஒரு கலவரம், அதாவது இன்னைக்கு நீங்கள் சொல்லி நம்ம போயிட்டு யாராவது வந்து முருகர் கோயிலுக்கு போகிறாங்களா? இல்லை பாஜக இனிஷியேட் பண்ண பிறகு தான் வந்து யாருக்காச்சும் முருபக்தி வந்துடுச்சாங்க. எல்லா செவ்வாய்க்கிழமையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடபழனி முருகர் கோயிலேருந்து, திருச்செந்தூர் முருகர் கோயிலேருந்து, பழனி முருகர் கோயிலேருந்து எல்லா கோயிலையும் தானாலே கூட்டம் சேருது தான்.
ம்
என்னன்னா அந்த கூட்டத்தை அவங்க வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. திமுக உங்களுக்கு எதிரான இது சித்தாந்த ரீதியாக வந்து உங்களுக்கு இந்துக்களுக்கு வந்து எதிராக இருக்காங்க. முருகர் கோயிலுக்கு போகிற யாரும் இந்துக்கள் கிடையாது, எல்லாம் தமிழர்கள். நீங்கள் வட இந்தியாவிலேருந்து நீங்கள் இதுக்கு வருவீங்க, திருப்பதி வெங்கடாச்சலம் கோயிலுக்கு வருவீங்க, நீங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு வருவீங்க, காணிக்கை போடுறதுக்கு வருவீங்க.
ம்.
எத்தனை பேர் வட இந்தியாவிலேருந்து நீங்கள் வந்து முருகர் கோயிலுக்கு வருவீங்க? நீங்கள்
இப்போது இந்த முருகன் மாநாட்டில் பவன் கல்யாண் வராரு, உத்தரப்பிரதேச முதல்வர் வராரு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடு முதலமைச்சருக்கு வரையும் கொடுத்துருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அவர் பார்க்குறேன்னு, அது ஒன்று தான். மற்றபடி விஜய்க்கு அழைப்புதல் போயிருக்கு, சீமானுக்கு போயிருக்கு, அன்புமணிக்கு போயிருக்கு, இப்படிலாம் வருதுங்களே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் இப்போ edappadi palanisamy அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. பங்கேற்கிறாரான்னு தெரில. உதயகுமார் சொல்லும்போது தலைவர் சொன்னால் நாங்கள் போய் பொதுச் செயலாளர் சொன்னால் போய் பங்கேற்போம்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாநாட்டில் யார் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இவங்களை தனித்து விட பார்க்கறதான் பார்ப்பாங்க அவங்க.
ம்
எப்பவுமே அந்த சாயத்தை பூசிக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் அதில் தான் கொஞ்சம் தனிச்சு இருப்பாங்க.
இதுவே வந்து நீங்கள் போயிட்டு ஆந்திராலேயோ இல்லைனா வந்து கர்நாடகத்தில் நடத்தினா நிச்சயம் வந்து எங்கடா என்னை வந்து பக்தி இல்லாதவன்னு சொல்லிட போறான்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியில் இருந்தாலும் போய் அதில் வந்து பங்கேற்றுடுவாங்க. தமிழ்நாடுக்கு வந்து பக்திக்கும் மதவாதத்துக்கும் வந்து வித்தியாசம் தெரிஞ்ச மக்களாக இருக்காங்க, அரசியல்வாதிகள் உட்பட.
ம்.
பக்தி வேற, மதவாதம் வேற. பாஜக பண்றது மதவாதம், பக்தி கிடையாது.
ம்.
இப்போ பழனிசாமின்னு சொல்லிட்டு அவர் பேர்லேயும் முருகர் இது வச்சிருக்காருல்ல, அவர் நினைச்சா போகலாம், யாரும் தடுக்க போறது கிடையாது. இத்தனைக்கும் கூட்டணியில வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க இவங்க, அவர் தலைமையில தான் வந்து ஆட்சி அமைப்பெல்லாம் சொல்றாங்க. அவர் நினைச்சா போகலாம், ஆனால் போக மாட்டார்.
கால் வலிக்குதுன்னு சொன்னார்ல, முட்டு வலிக்குது.
ஏன்னா இது மதவாதம் தெரியும் அவருக்கு. நீ வந்து சாயம் பூசுவோன்னு தெரியும், நீ என்னை வந்து எப்படி பிரெயின் வாஷ் பண்ணணும்னு அவருக்குலாம் தெரியும். அந்த விஷயத்துக்கு நான் வரமாட்டேன். இப்போ மதவாதத்துக்கும் பக்திக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாண் பண்றது வந்து மதவாதம். அங்கே ஒரு தோத்த ஒரு கேண்டிடேட் இருந்தாங்க, ஒரு லேடி ஒருத்தங்க மசூதிக்கு எதிராக வந்து வில்லு விட்டாங்கல்ல, அதெல்லாம் மதவாதம். நீ உன் மதம் பெருசுங்கிற வரைக்கும் நீ வச்சுக்கோ,
ம். சௌமியா அன்புமணி இதில் பங்கேற்க வாய்ப்பு இருக்குன்றாங்களே,
நிச்சயம் பங்கேற்பாங்க, 100% பங்கேற்பாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவங்க பங்கேற்பாங்க. இதில்
என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த மாநிலங்களவை உறுப்பினர் வந்து கொடுக்குறேன் நாங்கள், அது கொடுக்கல. ரெண்டாவது வந்து எப்படியும் அவங்க திமுகவுக்கு போகக்கூடாதுங்கிறதுல வந்து அன்புமணி தான் இன்னைக்கு வந்து விடாப்படியாக இருக்காருங்க. ஏற்கனவே வாங்கின பெட்டியோட விலை வந்து இவர் போகக்கூடாதுங்கிறதுல இருக்காருங்க. அப்போ நிச்சயம் இந்த வன்னிய சமூகத்துக்கான ஓட்டுங்கிறது வந்து பாஜகவுக்கு வந்து தேவைப்படுது. அப்போ என்ன வேணாலும் அவங்க பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கல்ல, எத்தனை கோடி வேணாலும் கொடுக்க தயாராக இருக்காங்க. அப்போ அவங்க போகாமல் எப்படி இருப்பாங்க?
ம்.
வாங்கின காசு காய்ச்சி போய் ஆகணும், இல்லைன்னா அவன் கணக்கு கேட்பான், இவ்வளோ காசு வாங்கினீங்களே என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கு அவங்க போய் தானே ஆகணும்.
ம்.
அவங்க போகிறாங்கன்னா இந்த சமூகத்துலேருந்து ரெப்ரசென்ட் பண்ணாங்கன்னு அர்த்தம். பாஜக எப்படி எடுத்துப்பாங்கன்னா வந்து பாருங்க, வந்தவங்க எல்லாமே வந்து முருகர் மேலே பக்தியாக இருக்கிறாங்க, வராதவங்க எல்லாமே வந்து முருகருக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு வந்து பாஜக வந்து உருவாக்கும்.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்கப்படுது சமூக வலைதளங்கள் முழுக்க. thirumavalavan அவர்கள் ramadoss அன்புமணி சண்டை குறித்து அவர் பேசிய ஒன்றை ramadoss அவர்கள் பார்த்துருக்கிறாரு. அதை பற்றி கேள்வி கேட்கும்போது thirumavalavan மீது ஒரு அளப்பெரிய பாசம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்கிறாரு. நெகிழ்ச்சியாக பேசுகிறார் thirumavalavan குறித்து. நான் சில உண்மையை தானே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஏன்னா ரெண்டு சமூக ஏன்னா மற்றவங்களை காட்டிலும் இப்போ thirumavalavan அப்படின்னா அவர் பொது தலைவராக இருந்தாலும் ஒரு சமூகத்தை ரெப்ரசன்டேட்டிவாக பார்க்கப்படுறாரு. வன்னியர்களை பொறுத்தவரை இவரை ஒரு எதிரியாக பார்க்குறீங்க, இதெல்லாம் இருக்குங்கல்ல. ரெண்டு சமூகத்துக்கான மோதல், ரெண்டு கட்சியினுடைய மோதல், ரெண்டு சமூகத்துக்கான மோதல், இப்படிலாம் பார்க்கப்படும் போது இந்த ரெண்டு இணக்கத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வரவேற்க வேண்டிய விஷயம் தாங்க. நம்ம அதுதானே சொல்கிறோம், நீ சாதியாக அடிச்சுக்காத, மதமாக அடிச்சுக்காத, மொழியாக அடிச்சுக்காத, சமாதானமாக இருந்தானே சொல்கிறோம். நம்மளோட இது அதுதானே, ஒரு அரசியல் முதிர்ச்சி தான் அது. நம்ம இதில் போயிட்டு இல்லை இல்லை இவங்க இந்த காரணத்துக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டீங்க, நல்லது தானே, அது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே.
ம். ம்.
உங்களோட நிகழ்ச்சி, அதாவது அவருக்கு மனம் மாறிச்சோ இவருக்கு மனம் மாறிச்சோ யாரோ ஒருத்தங்க, இதுனா கீழ்நிலை வரைக்கும் போகும். இது இப்போ இவங்களோட வெறுப்பு மேலே இவங்களுக்கு வெறுப்பு இருந்தாலும் கீழ்நிலை வரைக்கும் போகுது இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கீழே வரைக்கும் போகும். உன் தலைவரும் என் தலைவரும் வந்து இதுவாயிட்டாங்கப்பா, நீ நானும் வந்து சமாதானமாக இருக்கிறதுக்கு வரவேற்க வேண்டிய விஷயம். இதில் நம்ம அரசியல் சாயமோ எதுவுமே பூச தேவையில்லை. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நிச்சயம் வந்து நம்ம வந்து அதை வரவேற்கணும்.
ம்.
நீங்கள் அது
ம். இல்லை, உண்மையாக இது ரெண்டு தலைவர்கள்ட்ட பேசுறது. ஏன்னா நான் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகியோடு நான் இதே போல் ஒரு நேர்காணல் எடுத்தேன்.
ஆஃப் the கேமரால ஒரு முறை பேசும்போது சொன்னார், ரெண்டு சமூக தலைவர்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமை வந்தால் தான், அவங்க ரெண்டு பேர் பேசினா பழகுனா தான்ப்பா கீழே இருக்கவங்கள்ட்ட வரும்.
ம்.
இப்போ நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் நான் தலித், எனக்கு இந்த எண்ணம் இருக்குது, ஆனால் ரெண்டு தலைவர்கள் இல்லாமல் கீழே எப்படி அந்த இணக்கம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு தடவை ஆதங்கமாக பேசினார்.
ஆமா,
இன்னைக்கு அதை பார்க்க முடிஞ்சுச்சு.
நிச்சயம். அதாவது ஒரு மனம் மாறுதல் நடந்து இருக்கிறது வரவேற்கக்கூடிய. இதில் நம்ம அந்த அரசியல் சாயம் எதுவுமே பூச வேணாம். இதில் வந்து இல்லை இல்லை இது தேர்தல் கணக்கு இருக்குது அதனால ஒரு பேச, இதெல்லாம் எதுவுமே தவிர்த்துட்டு ஒரு மனிதமாக பார்த்தோம்னா இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்
இதை நம்ம அப்படி தான் வந்து நம்ம எடுத்துக்கணும்.
ம் கண்டிப்பாக. இது ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலித்துகள், வன்னியர்கள், பிசி அரசியலில் வன்னியர்களுடைய அந்த விஷயங்கிறது ஒரு பெரிய அளவிலான மோதல் போக்கில் இருக்குது.
ஆமாம், நிச்சயம்
ரெண்டு சமூக மத்தியில் இது ஒரு ஒற்றுமைக்கான ஒரு வாய்ப்பை, ஒரு கதவை திறந்திருக்கு,
பெரிய வாய்ப்பு இல்லைங்க. ஆமாம், ரெண்டு சமூகமும் ஒன்றா சேர்ந்தா ஏறக்குறைய ஆட்சி பிடிக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதை தாண்டி ரெண்டு சமூகங்கள் இருக்க மோதலை குறைக்கிறதுக்கு ம்
இணக்கம், ஆமாம் இணக்கம். இதனோட சேர்ந்து இன்னும் நம்ம எதிர்பார்க்கிறது என்னன்னா, இந்த கோவில் நுழைவு போராட்டத்திலேருந்து எல்லா போராட்டத்திலேருந்து இவங்க இணக்கமாக இன்னும் செயல்பட்டாங்கன்னு வைங்களேன், அது தமிழ்நாடே வந்து நீங்கள் இன்னும் ஒரு 100 வருஷம் 1000 வருஷம் ஆனாலும் எந்த bjp வந்தாலும் இங்கே வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இணக்கத்துக்கு அதை நோக்கியான அரசியல் தானே வந்து நம்ம சொல்கிறோம். அப்படி தானே இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
ம் ம்
நீ மதமாக பிரியாத, மொழியாக பிரியாத, சாதியாக பிரியாத, எல்லாம் ஒன்றா இருங்கிறது தானே நம்மளோட நோக்கமாக இருக்குது. அப்படி நடக்கும்போது இது மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான்.
இப்போ அன்புமணி அவர்கள் சொல்லும்போது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான பிளவுக்கு வந்து திமுக தான் காரணம் அப்படின்றாரு. ramadoss அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
புரியல, சொல்ல முடியாது. இஸ்ரேல் பிரச்சனை கூட காரணமாக இருக்கலாம். கொமேனி ஈரான்லேருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கலாம், அதன் மூலியமாக கூட இவருக்கு ஏதாவது இருக்கலாம். அந்த அழுத்தம் ஏதாவது இருந்தால் அந்த போர் கூட இவங்களால கூட நடந்துட்டு இருக்கலாம். இவங்க பிரச்சனை.
ramadoss அன்புமணி
ஆமாம், ramadoss அன்புமணி போரால கூட வந்து இவர் ஈரான் பக்கமோ ramadoss வந்து இஸ்ரேல் பக்கமோ நின்று வந்து போர் புரியலாம். அது என்ன இது நேரடியாக வந்து ஒரு பொது தளத்தில் சொல்கிறாரு. நான் அதாவது நேற்று வந்து அவங்க 2 எம்எல்ஏக்கள் வந்து வரல, வர்றதுக்கு வந்து நான் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறேன்னும் போது எவ்வளோ காண்டா இருக்கும் அவங்களுக்கு.
நெஞ்ச
அவங்க பிரச்சனை என்னன்னா, அப்பா கூட வந்தாலும் பிரச்சனை, மகன் கூட வந்தாலும் பிரச்சனை, நம்ம எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துக்கிட்டாங்க. உங்க 2 பேரும் எங்க, அந்த கௌரவ தலைவர் எங்க, கூட்டு பிரார்த்தனை. அவங்களாம் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு அடி வாங்கி உத வாங்கி கட்சியில் வளர்ந்தவங்க, கட்சியை வீதி வீதியாக வளர்ந்தவங்க.
கோக்காமணி.
அவர் சைக்கிள் ஓட்டுற காலத்துலேருந்து அவங்க கட்சி கூட இருந்து வளர்ந்தவங்க. இவர் என்னவா இருந்து வளர்ந்தார்? பிரைவேட் ஜெட்டில் வந்து ஃபேமிலி டூர் போகிறது மட்டும் தான் இவருக்கு தெரியும். அதான் அவர் அந்த பேட்டியில் சொல்றாரு, 2.5 வருஷத்துலேயே இவர் ஓடி வந்துருவான்னு சொல்லிட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னன்னே தெரியல அங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் திருப்பி வந்து அவரை அனுப்பி வச்சோம், வீட்டில் வந்து ஒரே அழுவாருலாம் சொல்றாரு.
ம்
ஒரு அப்பா அது சொல்ல வேண்டிய தேவை இல்லைல்ல.
ம்
ஏதாவது ஒன்று பேசணும், கொஞ்சம் bjp கொடுத்த காசுக்கு ஏதாவது ஒன்று பேசி ஆகணும். சரி, போகிற போக்கில் வந்து டிஎம் பரவாயில்ல, இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் சொல்லாம விட்டார்ல, எங்கள் பிரச்சனையால தான் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன போர்லாம் வந்து நடக்குது, அவங்களாம் காரணம்னு சொல்லாமல் ட்ரம்ப்பெல்லாம் இழுக்காமல் இங்கே லோக்கலாக முடிச்சுக்கிறது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம், நான் nainar nagendran பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.